திருப்பூர் மாவட்டம் வடக்கு இரும்பு பாதை காவல் நிலையம் பணிபுரிந்து வந்த பாபு உதவியாளர் இடம் மாற்றம் செய்வதால் அவர் கூட பணியில் இருந்தவர்கள் பணிபுரிந்தவர்கள் அவருக்கு சால்வை அணிவித்து நினைவுச் சின்னமாக அன்பளிப்பாக அவருக்கு ஒவ்வொரு பரிசுகளை கொடுத்தனர். அதில் ஒருவர் அவரது பாபு உருவமாக ஓவியம் வரைந்து போட்டோவாக கொடுத்துள்ளார். ஒவ்வொன்றும் கருத்துக்களை எடுத்து உரையாற்றினார். அதில் ஒருவர் கவிதைகள் போல் உரையாற்றினார். இன்னொரு ஒருத்தர் அவர் பணிகளை எந்த வேலையும் சீக்கிரம் முடித்துக் கொடுப்பார் என்று அன்போடும் பாசத்தோடும் சிரித்த முகத்தோடு இருப்பார் நடந்து கொள்வார். பெண்டிங்கான வேலைகளையும் சேர்த்து முடித்துக் கொடுத்துள்ளார். அவர்களை இருக்கும் வரை பணிகள் எதுவும் பெண்டிங் இல்லை. இது மாதிரி யாரும் இருக்க மாட்டார்கள். இவரைப் போல அன்பு பாசமும் இந்த மாதிரி யாரும் அமைய மாட்டார்கள் என்று கூறினார். கவிதைகள் உங்களுடன் பணிபுரிந்த கொஞ்ச நாட்கள் மறக்க முடியாத நினைவில் நிற்கும் அழகான நாட்கள். பரபரப்பான நேரத்திலும் பக்குவமாயிருந்தது. மேல் அதிகாரியிடம் உமக்காய் இல்லாமல் எமக்காய் பேசி வசை மொழி வாங்கியது. உங்கள் குடும்பத்தை பார்த்து பல நாட்கள் ஆனாலும் எங்களுக்கு விடுப்பை கொடுக்க என்றும் தயங்காதது. கோபப்பட்டு பார்த்ததில்லை. என்ன இப்படி பண்ணிட்டீங்க அதிகபட்ச ஆக்ரோஷத்துடன் வந்த ஒரே வார்த்தையாக இருந்தது. அன்றைக்கு நடந்ததை அன்றே மறந்து என்றும் இயல்பாய் இருக்கும் பக்குவம் பெற்றது. அடுத்தவர் பற்றி அதிகம் அசை போடாமல் இனிமையாய் பேசி பொறுமையாய் நடந்தது. சிறியவரானாலும் பெரியவர் ஆனாலும் உமக்கான நேரத்தை ஒதுக்கினால் மறக்காமல் நன்றி கூறி நிகழச் செய்தது. எந்த ஒரு வேலை என்றாலும் சிக்கல்கள் பற்றி கவலைப்படாமல் இழுத்துப் போட்டு செய்வது, இருந்து செய்வது. உமக்கு கீழ்ப்பணி புரிபவர்களிடம் உம்மை அதிகாரியாய் மதித்தவரிடம் மாண்புமிக்க வார்த்தைகளால் பேசி மரியாதை பெற்றது. கைதேர்ந்த அதிகாரியாய் தெரிந்த வேலையை அறிந்தவரிடம் வாங்கியது. எங்களை ஊக்கப்படுத்தியது, தட்டிக் கொடுத்தது இன்னும் எத்தனையோ. உங்களின் காலடித்தடத்தை அழுத்தமாய் பதித்து விட்டீர் எங்கள் மனதில். அழிய நீண்ட நாட்களாகும். நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறக்க எங்களின் வாழ்த்துக்களுடன் வழி அனுப்பி வைக்கிறோம்.